ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை அள்ளித்தரப்போகின்றது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். மகர ராசி என்பது வந்து உழைப்பதிலே ரொம்ப வல்லவர்கள், அதே போல உண்மையை உறக்கச் சொல்வதிலும் வல்லவர்கள், ரகசியத்தை ரகசியமாக சொல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட அமைப்பு இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு தான் அமையும். உழைப்பதில் கெட்டிக்காரங்கன்னு சொன்னேன், உங்கள் உழைப்பை பெரும்பாலும் மற்றவர்கள் அனுபவிப்பார்கள். மொத்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதத்தில் உள்ள தகவல்ங்கிறது வேற, டோட்டல் ஒரு ஏவரேஜ்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ மாத வருமானம் இவ்வளவுன்னா ஒரு வருஷத்துக்கு வருமானம் எவ்வளவு, ப மொத்தம் கூட்டி பன்னிரெண்டால வகுத்து நம்ம ஈவு கணக்கு பண்ணி பேசுகிறோம் இல்லையா? அப்போ அதுதான் ஏவரேஜுங்கிறது. அதே போல் உங்களுடைய மொத்த வாழ்க்கையின் பலன்கள் என்னன்னா, உழைத்து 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 முன்னேறக்கூடிய நீங்கள் உங்களுடைய உழைப்பின் அருமையை வந்து அருமை, சுகத்தை, லாபத்தை பெரும்பாலும் உங்களை தவிர உங்கள் மற்ற உங்களை சேர்ந்தவர்கள் பூரா அனுபவிப்பாங்க. நீங்கள் உழைப்பதில் மன்னர். அந்த அப்படிப்பட்ட ஒரு யோகம் உள்ள உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக அமையவிருக்கின்றது. இந்த மகர ராசி ஆகிய உங்களுடைய ராசி நாயகன் உங்கள் வீட்டிற்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினால மதிப்பு மரியாதை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போகும். எந்த அளவுக்கு உங்களை உயர்த்தி காட்ட வேண்டுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய கௌரவம் மேலோங்கும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள் இவைகள்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமாகவே முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. வந்து ஏழரை அல்ல, உங்களுடைய போக்குச்சனி தான். போக்குச்சனியாக இருந்த போதில் உங்களுடைய நாயகன் வலுவாக இருக்கின்றான். உங்களுடைய ராசி நாயகன் ரெண்டாம் இடத்துல போய் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால காசு, பணம், பணப்புழக்கம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ உங்களுக்கு வந்து வாழ்க்கை வசதிகள் ரொம்ப முன்னேற்றமான ஒரு உயர்வை கொண்டு வந்து சேர்க்கின்ற மாதமாக இது அமையும். மூன்று பன்னிரெண்டுக்கு உடைய குரு பகவான் அவர் ஐந்தாம் இடத்துல போய் செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். மூன்றுக்குரியவன் அதாவது ஒரு தைரிய வீரிய பராக்கிரமம் பராம பராக்கிரமத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே போல போகத்தை அதிகமாக வழங்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னிரெண்டாம் வீடும் அதற்கு அதே போலதான் அயன சயன போக பாக்கியம். மூன்றாம் வீடு வீர பராக்கிரமங்கள் நிறைந்தது. அதோடு அந்த போகத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வழங்குகின்ற இடம், சந்தர்ப்பத்தை கொடுக்கின்ற இடம் மூன்றாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடு என்பது அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
இப்ப ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல போய் இருக்கின்றார். ஐந்தாம் இடத்துல யார் கூட? நான்கு பதினொன்னுக்கு அதிபதியாகிய செவ்வாயோடு கூடியிருக்கின்றார். நாலு பதினொன்னுக்கு அதிபதி. நாலாம் வீடு என்பது வந்து தாய் சுகம் கல்வி, பதினொன்னாம் வீடு என்பது கண்டம், அதே போல லாபங்கள், மூத்த சகோதர சகோதரிகள். இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரராகிய குரு பகவானோடு இணைந்து ஐந்தாம் இடத்துல போய் இருப்பது ரொம்ப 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 முக்கியமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஐந்தாம் வீடு என்பது வந்து ஒரு பூர்வ புண்ணிய வகையை குறிக்கக்கூடியதாகும். ஐந்தாம் இடத்துக்கு சொந்தக்காரனும் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். எட்டாம் இடத்துல எப்படி உட்கார்ந்துருக்கிறாரு? அட்டமத்துல சூனியம் அடைந்து இருக்கின்றார். அதே போல இங்க சனி சூனியம் ஆகி இருக்கின்றார். சூனியனை சூனியன் பார்த்தால் ராஜயோகம் உண்டு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. சூனியனை சூனியன் பா விஷத்தை விஷத்தால் முறிப்பது போல, ஒரு கள்ளன் இன்னொரு கள்ளனை பிடிப்பதற்கு ஒரு கள்ளனை பயன்படுத்துவது போல, அதான் சூனியனை சூனியன் பார்த்தால் உச்சபட்ச ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராஜயோக அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அந்த வீட்டில் தான், அவருடைய வீட்டில் தான் செவ்வாயும் குருவும் இணைந்து இருக்கின்றார்கள். ஆக செவ்வாய் குரு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடமாக இருக்கின்றது. செவ்வாய் சுக்கிரன் குரு, அதாவது செவ்வாய் குரு சுக்கிரன் சனி, இந்த நாலு பேரும் உங்களுக்கு சம்பந்தப்படுகிறார்கள். நாலு பேருமே வலுவோடு இருக்கின்றார். வலுவோடு இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு நிலபுலன்கள் மீது அதிகமான யோகம் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடியதாக அமையும். இந்த ரொம்ப எளிய மக்கள் இந்த சீட்டு போட்டு, ஏதாவது இந்த நிலத்துக்கு சீட்டு போட்டிருப்பாங்க. அது முப்பது மாதமோ ஐம்பது மாதமோ இல்லை இருபது மாதமோ கட்டினா இந்த ஒரு பிளாட்டு சொந்தமாகும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு கணக்கு இப்போ வச்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த மகரத்திலே பிறந்த ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்து இப்படி போட்டு வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் அந்த நிலம் உங்களுக்கு சொந்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த மிச்ச ரூபாய் உங்களுக்கு சீட்டு குலுக்கல்ல விழுந்துருச்சு, அதனால் உங்களுக்கு நீங்கள் பத்திரம் பதிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான ஏற்பாடுகள் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடியதாக அமையும். இன்னும் சிலருக்கு வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய பழைய வீடையோ அல்லங்கில் வீட்டு பழைய வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்போ இந்த மாதிரியாக யோகம் இந்த மாதத்தில் அமையவிருக்கின்றது. லாபங்கள் நிறைய பெருக பெருக மனுஷன் என்ன செய்வான், இந்த லாபத்தை ஏதாவது ஒரு முதலீடு செய்வோம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. சில பேர் வந்து மண்ணில் முதலீடு செய்வாங்க, சில பேர் வந்து பொன் பொருளில் முதலீடு செய்வாங்க. இந்த குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதிங்கிறதுனால தங்கத்தில் போய் முதலீடு செய்யக்கூடியதாகவும் சில பேருக்கு அமையும். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது தானே வாழ்க்கையினுடைய முன்னேற்றம், அது போல அமையும். அப்போ குடும்பத்தில் வந்து சந்தோஷம் கலகலப்பு தாண்டவம் ஆடும். ரெண்டாம் இடத்துல சனி வக்கரமடைந்து இருக்காரன்னோ, ஆகையினால குடும்பத்தில் குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம், அதாவது மனைவி மக்களோடு சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையும். ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவன் எட்டாம் இடத்துல போய் ஒளிந்து கொண்டு விட்டான்.
எப்பயுமே பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய சுக்கிரன், அதே போல கர்மாதிபதி ஆகிய சுக்கிரன், இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதி ஆகிய சுக்கிரன் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகமானது எட்டாம் இடத்துல போய் ஒளிந்து விட்டது. ஒளிந்து விட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் பூர்வீகம் எல்லாம் அழிந்து விடும், நோ காணாமல் போய்விடும்னு சொல்லி அர்த்தம். அதே சுக்கிரன் வந்து சூனியம் அடைந்து விட்டான். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்குல ஐந்து குடையவன் எட்டுல மறைந்ததனாலே கெட்டவன் ஆயிட்டான். அவன் சூனியமான கெட்டவனாகிய அந்த சுக்கிரன் சூனியம் அடைந்ததனாலே அது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்து விட்டது. மேலும் அந்த சூனியனை சூனியன் பார்க்கின்ற ஒரு இன்னொரு பாயிண்ட், சூனியனை சூனியன் பார்த்தால் உச்சபட்ச ராஜயோகம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆக இந்த மாதத்துல வந்து நிலபுலன்கள் பொன் பொருள்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க பெற்று மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துலன்னா உங்கள் மனைவி மூலமாகவும் அந்த யோகங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதாக. பூர்வ புண்ணியம் வந்து கெட்டுவிடவில்லை, அது மாறாக வலிமை அடைந்து விட்டது. குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. உங்களுடைய தாய் தகப்பனுடைய புண்ணியம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை செய்யக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. எட்டு பத்துக்குடையவன் எட்டாம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று அவன் வந்து சூனியம் அடைந்து எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வளம் பெருகக்கூடியதாக அமையும். தொழில் வளம்னா சாதாரணமாக இல்லை. இதற்கு முன்னால ஏழரைச்சல் நீங்க பட்ட பாட்டுக்கும் கெட்ட கேட்டுக்கும் சேர்த்து பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தொழில் வியாபாரம் வந்து உச்சபட்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய வாய்ப்பை இந்த மாதத்தில் உங்களுக்கு வழங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சர்வசாதாரணமாக நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் உங்கள் வேலை பழுகெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மாறி போயிடும். உங்கள் வேலையை உங்கள் சக ஊழியரோ ஊழியையோ, அதாவது பெண் நண்பரோ ஆண் நண்பரோ, சக ஸ்டாஃப் அந்த அருகில் இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களுக்காக அந்த வேலையை அவர்கள் செஞ்சு கொடுக்கக்கூடியதாக அமையும். இதில் அந்த ஊழியர் அப்படின்னு சொன்னாலே அதில் அந்த ஊழியருங்கிற கணக்கில் ஒரு பெண் வந்து சம்பந்தப்படுவா. அந்த சம்பந்தப்படுறது ஏற்கனவே உங்களுக்கு இரண்டு பெண்கள் தொடர்புகள் அது ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த ரெண்டில் ஒன்று வந்து ஏற்கனவே சிக்கலாகி பிரிஞ்சு போயிருக்கணும், அல்லங்கில் நான் பேக்கேஜ் பண்ணிட்டு போயிருக்கணும், அதாவது முற்றுப்புள்ளி வச்சுட்டே போயிருக்கணும், பிரிஞ்சு போயிருக்கணும். இப்போ இந்த இடத்துல பத்தாம் இடத்துக்குரிய சுக்கிரன் எட்டாம் இடத்துல வந்து சூனியம் அடைந்து அந்த ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சூரியன் ஆறாம் இடத்துல போய் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அந்த புதன் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார்கள். ஆறு ஒன்பது குடையவன் புதனோடு ஏழு கூடைய சந்திரன் பரிவர்த்தனை பெற்று சந்திரனுக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சூனியம் அடைந்து மறைந்து இருக்கின்ற காரணத்தினால சந்திரனுக்கும் மறைந்திருக்கின்றார், உங்களுடைய ராசிக்கும் மறைந்திருக்கின்றார். ஆக மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அப்படி இருக்கின்ற காரணத்தினால பெண் சிநேகிதி, அதாவது அதை என்ன ஆங்கிலத்தில் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த க ஒன்று விலகி ஒரு கதவு அடைத்தால் ஒரு கதவு திறக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவா. அதுபோல் ஒன்று ஒருத்தி வந்து வெளியே போயிட்டா இன்னொருத்தி வந்து உள்ளே வந்து சேரும். இந்த மாதிரியாக உங்கள் அமைப்பு அமைந்திருக்கின்றது. குடும்பம் குதூகலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ள இது இந்த வேறு ஒரு விளையாட்டு வேற விளையாட விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபன் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் சபலம் இருக்கத்தான் செய்யும். பொதுவாகவே சபலம் மனுஷாளுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இதில் மகரத்துக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு பண்ணுகிறது. எட்டுக்குரியவனோடு சேர்ந்து அந்த ஆறாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலேயும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டு இந்த விளையாட்டுகள்லாம் விளையாடுறீங்க. கவனமாக இருங்கள். குடும்பம் ஒற்றுமை சிதைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஏழுக்கு அதிபதி சந்திரன் வந்து அவர் தேய்பிறை சந்திரனாகி ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால குடும்ப உறவு பெண் ஒருத்தி உங்களோடு பகையாக விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த இடை இடையில ஒரு வரி சொன்னேன், அதை விட்டுட்டு ஏழுக்கு உடைய ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலே மனைவி வர்க்கத்தின் மூலமாக, மனைவியின் மூலமாக சொத்து பத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இந்த மாதம் தெரிந்து அமைந்திருக்கின்றது. ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து சூனியம் சூரியனை சூரியன் பார்க்கின்ற அந்த சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே ரெண்டாம் இடத்துல வீடு கொடுத்தவனும் ஏழாம் இடத்துல இருக்கார். ஆகையினால இந்த மாதத்தில் மனைவி மூலமான சொத்துக்கள் சம்பாத்தியங்கள் அவளுக்கு சேர வேண்டிய பங்கு அவங்க குடும்பத்திலிருந்து வந்து சேரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட ஒரு யோகமாக இருக்குது. குறிப்பாக பணியிடத்தில், தொழில் புரியும் இடத்தில், அல்லங்கில் வியாபார ஸ்தலத்தில் உங்களுடைய பணிப்பெண் உங்களோடு சம்பந்தப்படக்கூடியதாக ஒரு கணக்கு வருது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நல்லபடியாக வாழ்க்கையை சிதைத்து விடாத அளவுக்கு கொண்டு போகிறது நல்லது. குறிப்பாக இவ்வளவு நடந்தும் கூட எங்கேயோ ஒரு பெண் வந்து உங்களை வந்து ஏமாற்றக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது. ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இப்போ இந்த உள்ள காலத்தில் வந்து என்னென்ன செல்ஃபோனில் என்னென்னமோ விளையாடுறாங்க, செய்கிறாங்க, ப டுபுக்குன்னு பணம் காணாமல் போயிடுச்சு, இத்தனை லட்சம் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. கவனித்து செயல்படுவது உங்களுக்கு யோகத்தை, உங்களுடைய யோகம் ரொம்ப பிரகாசமாக பெறுகின்ற இந்த மாசத்தில் வந்து பிரச்சனைகள் அந்த பெண் மூலமாக ஏற்பட்டு விடாமல் பார்த்து கொள்வது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஆக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. வீடு கட்டுதல் அல்லங்கில் மனை வாங்கி போடுதல், ரியல் எஸ்டேட் தொழிலில் வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. கட்டட கான்ட்ராக்டர்களுக்கு ஏற்கனவே நல்ல லாபத்தை கொடுக்கின்ற ஒரு வருமானம். சில பேர் வந்து கட்டட கான்ட்ராக்டர்கள் எடுத்தும் கூட பெருவாரியான நஷ்டத்தை ஏழரை சனியில் சந்திச்சிருப்பாங்க. அவங்க அந்த ஏழரை சனியில் பட்ட பாடும் கெட்ட கேட்டுக்கும் ஒட்டுமொத்த ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாசத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப முன்னேற்றம் பெறுகின்ற வாழ்க்கையாக நிறைய லாபங்களை கொட்டி கொடுக்கின்ற மாதமாக அமைந்திருக்கின்றது. மறுபடியும் சொல்றேன், அந்த அவ்வளவு முன்னேற்றமான கட்டத்தில் வந்து ஏடாகூடமாக நடந்து அந்த வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது முக்கியம். அதே போல் இனி வந்து பிரத்யேகமாக பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். நிறைய பேர் பெண்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேங்க சாமி, மற்ற ஆண்களுக்காக சொல்லிட்டு போறீங்களே, எங்களுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. ஆகையினால மகர ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஆனந்த வாழ்வை கொடுக்குமா அல்லங்கில் இன்னும் சோதனையை கொடுக்குமா அப்படிங்கிறது. ஏன்னா ஆண்களுடைய கணக்கு வேற, பெண்களுடைய கணக்கு வேற. இந்த பெண்களுடைய கணக்கில் வந்து ஆனந்தத்தை தருமா இல்லை தராமல் போயிருமா? ஆனந்தம் வராட்டும் பரவாயில்ல சாமி, சங்கடம் வந்துடக்கூடாது. இதுதான் எல்லா மனிதருடைய இப்போ உடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், யோகம் மாடி வீடு கோடி வீடெல்லாம் கட்ட வேண்டாம் சாமி, நல்ல நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குமா, அதுதான் இப்போ எதிர்பார்க்கின்ற தன்மை. ஆக இப்படிப்பட்ட கேள்விக்கு வந்து நிறைய பெண்கள் காத்திருக்கின்றார்கள். பெண்களை பொறுத்த மட்டும் வந்து ராசி நாயகன் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்தது போல ஏதோ சண்டை வந்துடும், ச சச்சரவு வந்துரும்னு ஏற்கனவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சண்டை வந்து என்ன மாயம் செய்ததோ கிரகம் தெரியவில்லை, சண்டையே வராமல் குதூகலமாக நடக்கின்ற மாசமாக அமைஞ்சிடும். ஏனென்றால் இங்கேயும் இந்த சனி சனியை சுக்கிரன் பார்த்து கொண்டிருக்கார், சுக்கிரனை சனி பார்த்து கொண்டிருக்கார். ரெண்டு பேருமே இந்த மாத ஆரம்பத்தில் துவாதசி திதி அப்படிங்கிற காரணத்தினால துவாதசி திதியில பிறந்ததுனால சனியும் சுக்கிரன் சூனியமாயிட்டாங்க. சூனியனை சூனியன் பார்த்தால், அதாவது விஷத்தை விஷத்தால் முறிப்பது போல சூனியனை சூனியன் பார்க்கின்ற காரணத்தினால, அதாவது விஷத்தை விஷத்தால முறிச்சா அந்த விஷம் வெளியேறிவிடும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. முள்ளை முள்ளால் எடுப்பது போல சூனியனை சூனியன் பார்த்தால் பெருவாரியான ராஜயோகம், மிக பிரமாண்டமான ராஜயோகம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆகையினால குடும்பம் குதூகலமாக செல்லக்கூடிய மாசமாக அமைந்து விட்டது. ஆகையினால பயப்பட வேண்டியதில்லை. மூன்றாம் இடத்துல உள்ள ராகு வந்து உங்களுக்கு தைரியத்தை அதிகமாகவே கொடுப்பார். மூன்றாம் இடத்துல உள்ள குரு, மூன்றுக்கும் மூன்றுக்கு அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு சொந்த காரணமாகிய அந்த குரு ஐந்தாம் இடத்துல செவ்வாயுடன் கூடியிருக்கின்ற காரணத்தினால இந்த உங்க கணவருடைய சகோதர சகோதரிகள் மூலமாக இப்ப இந்த மாதத்துல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றுவது போல இருக்கு. இதை இது வந்து நீங்க வேற மாதிரி எதிர்பார்த்தீங்க, மாமியா மாமனார் மூலமாக சண்டை வரும்னு எதிர்பார்த்தீங்க. இது அப்படி அல்லாமல் கணவன் உடன் பிறந்தவர்களோடு சில பிரச்சனைகள் வரக்கூடியதாக இந்த மாசம் தெரிகின்ற போதிலும் அந்த செவ்வாய்க்கும் குருவுக்கும் கேந்திரத்துல தான் சுக்கிரனும் சனியும் இருக்கின்றார்கள். ஆகையினால அவர்களுக்குள்ளே ஒரு சண்டை இந்த மாதத்துல உருவாகும். உங்களோடு வந்து சண்டையை போட வேண்டியவர்கள் என்ன ஆச்சுன்னு சொன்னா அந்த சகோதர சகோதரிகளுக்குள்ளேயே சண்டை பிரச்சனைகள் உருவாகிவிட்டது. ஆகையினால இப்போ உங்களை மறந்துட்டா அந்த கோஷ்டி வந்து அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிற விஷயம். இதுல உங்களுக்கு ஒரு யோகம், அதாவது செவ்வாயும் குருவும் சேர்ந்ததுனால அஞ்சாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு யோகம். நீங்கள் இப்ப நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய உங்களை தேடி வருகின்ற பிரச்சனை உங்களை தேடி வரவில்லை. அந்த புயல் திசை மாறி போய்விட்டது. திசை மாறி போய் உங்களுக்கு வந்து குதூகலத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அங்கே புயல் அடித்தால் இங்கே ஒரு மழை பெய்யும் இல்லையா, அது போல இங்கே வந்து ஒரு சந்தோஷ பொலிவில் நீங்கள் இருக்கக்கூடிய ஆனந்தமான இருக்கக்கூடியதாக அமையும். இந்த உங்களுடைய ஆத்துக்கா கணவர் வந்து என்னன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் தலையிட முயற்சி செய்வார். அதை நீங்கள் வந்து பார்த்து கட்டுப்பாடு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சாதுரியத்தினால அவர் அந்த பக்கம் போகாமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். நான்கு பதினொன்றுக்கு உடைய செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து குருவோடு சம்பந்தப்பட்டதுனால உங்கள் வீட்டு வருமானத்தில், அதாவது உங்களுடைய தாய் தந்தை குடும்பத்தின் உங்களுடைய பிறந்தகத்திலிருந்து சில வருமானங்கள் உங்களுக்கு கிடைப்பதாக அமைந்திருக்கின்றது. சில பேருக்கு வந்து உங்களுடைய தாய் தகப்பன் வந்து ஒரு வீட்டையே எழுதி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ராசி பலன் தெரிகின்றது இந்த மாதத்தில். அதாவது உங்களுக்குன்னு ஒன்றும் கொடுக்கலையே அப்படின்னு சில தாய் தகப்பன் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு அந்த சந்தோஷத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு வீடோ ஒரு நிலத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தெரிகின்றது. அது உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாகும். மேலும் உத்தியோகத்தில் போ உத்தியோகம் போகின்ற பெண்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து பணிச்சுமை குறையும், கேட்ட சலுகைகள் கிடைக்கும், உத்தியோக உயர்வு சில பேருக்கு வந்து சேரும். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடக்காமல் இருக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக பணி உயர்வு ப்ரமோஷன் கிடைக்கின்றதாக அமையும். பிரைவேட்டில் உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பெரும்பாலான பணிச்சுமை குறைந்து சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அது ஒரு உங்களுக்கு நிறைய ரிலாக்ஸ் கொடுக்கும். அதாவது தலைவலி மண்டையடி அடிக்கக்கூடிய வேலையாக இருக்கும். அந்த வேலை சுமை பளு கூடுதலாக போன மாதம் இருந்திருக்கும். இந்த மாதத்தில் அதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதோடு சக ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்க, உங்களுடைய வேலையில் வந்து பங்கெடுத்து கொள்ளக்கூடிய வகையில் வருவாங்க. ஆகையினால தொழில் அதாவது உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு வந்து சிறந்த பலன்களாக இருக்கின்றது. ஆறு ஒன்பது கதிபன் புதன் வந்து ஏழாம் இடத்துல சில பெண்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமாகவே இருக்கும், அலைச்சல் இருக்கும். அதனால் உஷ்ண பீடை ஏற்படக்கூடியதாகவும் அமையும். ஏனென்றால் எட்டுக்குடையவனாகிய சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறாரு. அவர் புதனோடு சேர்ந்து பார்க்கின்ற காரணத்தினால அலைச்சல் திருச்சல் ஏற்படுகின்ற காரணத்தினால உஷ்ண பீடை அதிகரிக்கும். அதனால் உங்களுடைய உடல் வந்து பலகீனப்படக்கூடியதாகவும் அமையும். இந்த இடத்துல உங்களுடைய குடும்ப சுகத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கக்கூடிய ஒரு போல வரும். ஆறு ஒன்பது கதிபதி ஆகிய புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஆறு குடையவன் ஏழுல இருந்துச்சுன்னு சொன்னா கணவனுக்கு சின்ன சின்ன நோய் நொடிகள் கண்டங்கள் ஏற்படலாம். அவ கணவனை வந்து வேக கட்டுப்பாட்டை கடைபிடிக்க சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கின்றார்கள். ஆகையினால போக்குவரத்துல வந்து வேகத்தை நிதானமாக பயணத்தை மேற்கொள்ள சொல்வது நல்லது. அது உங்கள் மூலமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் கேட்கறதுக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. குழந்தைகளோடு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு இந்த மாதத்தில் பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். பிள்ளைகளால் வந்து சிறுமை ஏற்பட்டுங்கிறது போல ஒரு தோற்றம் கொடுக்கும், மாயை கொடுக்கும். காரணம், ஐந்தாம் இடத்துக்கு சொந்தக்காரன் எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால தோற்றம் கொடுக்கும். சொந்த பந்தங்களால் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு கூட சில பெண்கள் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி நினைக்க அப்படிங்கிறதுக்கு மாறாக இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கிற சுக்கிரன் வந்து சூனியம் அடைந்து விட்டதனால, அதோடு சூனியனை சூனியன் பார்க்கின்ற காரணத்தினால் அது அப்பட்டமாக அந்த கிரகம் வந்து நல்ல கிரகமாக மாறிவிட்டது. ஆகையினால எட்டில் அமர்ந்தவன் கெட்டு விட்டதனாலே, எட்டு கெட்டதனாலே ராஜயோகத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணிய வகையில் சொத்து பத்துக்கள் பிரச்சனைகள்ல உங்களுக்கு தீராத பிரச்சனை இருந்து வந்தது இந்த மாதத்தில் தீர்ந்து முடிவுக்கு வந்து உங்களுக்கு கைக்கு வந்து சொத்து பத்துக்கள். அதே போல பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. பிள்ளைகளுடைய சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம். பிள்ளைகளால் பிள்ளைகளால் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகின்றது. பயப்பட வேண்டியதில்லை. பிள்ளைகள் எந்த தப்பும் பண்ணவில்லை, தப்பு தண்டாக போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் பயப்பட வேண்டாம். பிள்ளைகள் இப்பொழுது நல்ல பிள்ளைகளாக, மிக அருமையான பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அவர்களே எது நல்லது கெட்டது என்பதை உணர்ந்து செயல்புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஆகையினால பயப்பட தேவையில்லை. நீங்கள் தனிப்பட்ட சில பெண்கள் வந்து தனியாக ஏதாவது ஒரு வருமானத்தை பார்க்கிறதால இருக்கும். அதாவது ஒரு இட்லி மாவு, அரிசி மாவு, தோசை மாவு இதெல்லாம் வித் விற்கின்றவர்கள், அதே போல் ஒரு பெட்டி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க, அதாவது பெரிய தொழில் இல்லாமல் ஒரு சாதாரணமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதத்தில் வந்து வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் தான் உங்களுடைய சரக்கு கொடுத்து முடியாத அளவுக்கு சரக்குகள் விற்பனையாகும், வருமானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையினால இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பெண்களுக்கு, ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அதிக மா வரவு வரவு கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்கின்றது. அதே போல அந்நிய ஆடவர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு வந்து நல்ல நட்பாக வருகின்ற ஒரு மாதமாக இது இருக்கின்றது. ஏனென்றால் ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சந்திரன் ஆறாம் இடத்திலையும், ஆறுக்குரிய புதன் ஏழாம் இடத்திலையும். இந்த புதன் வந்து ஆறுக்குரியவன் மட்டுமல்ல, ஒன்பதுக்குரியவனும் கூட, அதை பாக்கியம் என்று சொல்லுவோம். அதனால் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு வந்து அறிமுகமாவார். உங்க உங்களுடைய குடும்ப சொத்து சொந்த பந்தங்களை விட அந்நிய ஜாதி அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஆண் நண்பர்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து அறிமுகமாவார்கள். அவர்களும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு உரிய துணை புரியக்கூடியவர்களாக அது அமைந்திருக்கின்றார்கள். ஆக இந்த மாதம் செழிம்பு நிறைந்த மாதமாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக இப்போ இந்த மாதத்தில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுக்காக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் பெண்களை பொறுத்த மட்டில் ஆகஸ்ட் ஒன்று, மூன்று, ஏழு, எட்டு, பதிமூன்று, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தாறு, முப்பத்தொன்னாம் தேதிகள். இந்த தேதிகளில் நான் சொல்லியிருக்கக்கூடியதை கொஞ்சம் அனுசரித்து செஞ்சீங்கன்னு சொன்னால் மேலும் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக விளங்கும். ஆண்களுக்கு வந்து ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று இந்த தேதிகள் சொல்லப்பட்டவைகளை அவர்கள் கடைப்பிடித்து அந்த அனுசரிப்பது வந்து வாழ்க்கையை ரொம்ப முன்னேற்றமடைய செய்யக்கூடியதாக அமையும். ஆக மொத்தத்தில் ஆகஸ்ட் மாதம் ஆனந்தம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமைந்திருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமுடனும் சீரோடும் சிறப்பாகவும் விளங்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.